இளம் தலைமுறை விவசாய நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் அருண். இன்றைய குறள், உழுவார் உலகத்தார் ஆணி அஃதற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. அதாவது இதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் எல்லாரும் பல தொழில்கள் செஞ்சாலுமே இந்த உலகம்தான் அவங்கள எல்லாரையும் தாங்கி பிடிக்கிறது அப்படிங்கிறதுனால உழவன் தான் இந்த உலகத்தினுடைய அச்சாணி அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. தை முதல் நாளாம் த தமிழர் திருநாள் அன்று அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்னைக்கான இனக்கவர்ச்சி பொறி நம்ம போன காணொலியில் வச்சுருந்தோம். அதில் இன்றைக்கி வண்டு விழுந்திருக்கா இல்லையான்னு அப்படின்னு பார்க்க போகிறோம். தென்னை மரத்தில் குருத்தியே ஓட்டை போட்டு காலி பண்ணுற இந்த காண்டாமிருக வண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு ரசாயனங்களும் இல்லாமல் இயற்கை முறையில் தென்னை இனக்கவர்ச்சி பொறி, அதாவது பெரமோன் ட்ராப்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இந்த பெரமோன் ட்ராப்பை பயன்படுத்தி நம்ம அனைத்து காண்டாமிருக வண்டுகளையும் பிடிக்கணும் அப்படின்ட்டு போன க சென்ற காணொலியில் சொல்லியிருந்தோம். சென்ற வாரம் இந்த இனக்கவர்ச்சி பொறியை நம்ம இதில் செட் பண்ணியிருந்தோம். இப்போ இங்கே வச்சிருக்க இந்த இனக்கவர்ச்சி பொறியில் இந்த வண்டு விழுந்திருக்கா விழுகலையா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இதோட ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும், அதிரடியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த இன்றைக்கி இதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்போ அன்றைக்கி சொல்லியிருந்தேன், இந்த வந்து இந்த லாக்கை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதோட மூடி தனியாக எடுத்துடலாம். இந்த லாக்கை முதல்ல நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்க அந்த டப்பாவை மட்டும் பிரித்து எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், இதில் அதிக அதிகப்படியான வண்டுகள் இருந்திருக்கு. ஒரு பத்து வண்டுகள் கிட்ட இதில் விழுந்திருக்குது. இது நம்மளுக்கு ஒரு சக்ஸஸ் தான். சுமார் ஒரு பத்து காண்டாமிருக வண்டுகளை இதில் நம்ம பிடிச்சிருக்கிறோம். இந்த பத்து காண்டாமிருக வண்டுகள் தென்னை மரத்தை தாக்கினால் அந்த தென்னை மரத்தோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் விவசாயிகளே. இப்போ இந்த வண்டுகளை நம்ம எடுத்து காமிக்கிறோம் உங்களுக்கு தெளிவாக பார்த்துங்க. இதோட மூக்கை மட்டும் பாருங்கள். இதோட மூக்கானது எவ்வளோ நீளத்துக்கு இதோட மேலே வந்து மண்டை மேலே எவ்வளோ கொம்பு எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு மண்டு ஒரு தென்னை மரத்தில் அடிச்சுது அப்படின்னா அந்த தென்னை மரத்தோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அப்போது இது மாதிரி இந்த தென்னந்தோப்பில் எத்தனை மரத்தில் எவ்வளோ வண்டுகள் இருக்கும், அத்தனை வண்டுகளும் வந்து இந்த தென்னை மரத்தை அடிக்கும்போது எவ்வளோ ஒரு சேத நிலையை ஏற்படுத்துதுன்னு யோசிச்சு பாருங்கள். இது மிகப்பெரிய ஒரு பொருளாதார சேத நிலை. இது அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த இனக்கவர்ச்சி பொறியானது தெரியணும். எல்லாருமே வந்து ஒரு தோப்புக்கு ஒரு ஒன்று ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு இனக்கவர்ச்சி பொறியாவது இது மாதிரி வைக்கணும். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த இனக்கவர்ச்சி பொறியை இந்த காண்டாமிருகம் வண்டுக்கு மட்டும்தான் வைக்கலாமா, வேறு எதுக்கும் வைக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு கிடையாது. இதே மாதிரியே தென்னை கூன் வண்டு, அதுவும் இந்த தென்னை மரத்தில் சேதத்தை ஏற்படுத்துகிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிற ஒரு வண்டு. அந்த கூன் வண்டுக்கும் இதே மாதிரியே வாளி இருக்குது. அந்த மாதிரி இதே ப்ராசஸ் தான் நம்ம சொல்லியிருந்தோம் போன காணொலியில் சொன்ன மாதிரி. இதே மாதிரி செட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கூன் வண்டு ஒரு வாளியும் காண்டாமிருகம் வண்டு ஒரு வாளியும் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் க கூன் வண்டினுடைய த இனப்பெருக்கத்தையும் குறை குறைக்க முடியும், காண்டாமிருக வண்டினுடைய இனப்பெருக்கத்தையும் குறைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இனக்கவர்ச்சி பொறி எப்படி வேலை செஞ்சிச்சு அப்படின்னு போன காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இதில் ஆண் பூச்சிகள் மட்டும் இல்லாமல் பெண் பூச்சிகளும் சேர்ந்து விழுகும். அதுதான் இதோட ஒரு பெனிஃபிட். இதுதான். அதாவது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த லியூர் நம்ம சொல்லியிருந்தோம், இதோட வாசத்துக்கு அனைத்து ஆண் பூச்சிகளுமே வந்து இந்த இனக்கவர்ச்சி பொருளை விழுந்துருன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இதில் விழுகும்போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் இந்த ஆண் பூச்சி ஒரு சிக்னலை வந்து நம்ம அந்த பெண் பூச்சிக்கு அனுப்புவோம். இந்த சிக்னல் மூலயமா அந்த பெண் பூச்சியும் வந்து இந்த ட்ராப்பில் வந்து மாட்டிக்குது. இதனால் இந்த காண்டாமிருகனோட ஆண் மற்றும் பெண் பூச்சி அந்த இரண்டு பூச்சிகளுமே வந்து விழுகிறதுனால நம்ம இதோட இனப்பெருக்கத்தை முழுவதாக தடை செஞ்சிடறோம். இதனால் அடுத்த ஒரு சன்னதி வ உருவாகிறது நம்மளுக்கு குறைஞ்சிருது. இதனால் நம்மளுக்கு வந்து தெ தென்னையில் ஏற்படுற இந்த காண்டாமிருகனுடைய சேத நிலைகளை ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலேயே, ஐம்பது சதவீதம் சொல்ல முடியாது, ஒரு எண்பது சதவீதத்துக்கிட்ட நம்ம குறைச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இளம் விவசாயி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற சிறந்த விவசாய குறிப்புகளுடன் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.